ஆங்கிரி பேர்ட், அந்த பேன்சி பூவை கொடுத்துரு.
அந்த பேன்சி பூ எனக்கு தான்டா. அந்த பேன்சி பூ வேணும்னா என்ன பண்ணணும்? பேய் பிடிச்ச ஒருத்தவங்களை பேய் ஓட்டுறவங்களுக்கு தான் என் டோல் அந்த பூ.
பேய் ஓட்டணுமா?
ஓட்டிட்டா போச்சு. பாக்குற நீங்க மறக்காம லைக் பண்ணிருங்க.
ஆகா, இதுதான் பேயா? இது எப்படி இப்ப ஓட்டுறது?
ஏ பேய ஓடு.
சுத்தமான பேயான நீ இந்த அசுத்தமான குழந்தையிடம் இருந்து நீங்கினால் தேவனால் ஆசீர்விக்கப்படுவாய்.
மேரா நாம் அப்துல் ரகுமான், மேரா நாம் அப்துல் ரகுமான்.
போயிருச்சா?
எதுக்குமே இந்த பேய் அசர மாட்டேங்குதே, இப்ப என்ன பண்றது? ஓ, அந்த கேசா நீ? பேய் சார், உங்களுக்கு நாளைக்கு ஸ்கூல்ல டெஸ்ட் இல்லையா? என்னது நாளைக்கு டெஸ்ட் இல்லையா? அப்ப எனக்கு பேய் ஓடிருச்சு.